வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த வீடியோவில் வந்து மாயா அப்படின்றது என்ன அப்படின்றத ரொம்ப டீப்பாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். பட் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு சித்தர்கள் வீடியோவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இதே பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் பற்றி ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ அதை கேட்டுட்டு நான் அதை அப்படியே காப்பி பண்ணி சொல்ல போகிறதில்ல. பட் அதுக்கப்புறம் நான் நிறைய அனலைஸ் பண்ணேன். ஏற்கனவே நான் பேசின வீடியோஸும் இதையும் அனலைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் எனக்கு இது கிடச்சிது, இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ அதை பற்றி நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும். புரிஞ்சாலும் அப்ளை பண்ணுறது கஷ்டன்றது நான் எப்பவுமே சொல்கிற விஷயம். ஓகே, அதனால் புரிகிற வரைக்கும் கேட்டுக்கலாம். நீங்களும் அனலைஸ் பண்ணணும். Because நான் சொல்கிறதுனா கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, சித்தர் சொன்னான்றதுனாலும் ஒரு கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ மாயானா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாம் எது பொய்? ஓகே, வாழ்க்கையில் எது பொய்? நம்மளுக்கு எல்லாமே உண்மையாக தெரிகிற விஷயங்கள், உண்மையாக தெரிகிற விஷயங்கள் எல்லாமே பொய் தானா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பாஸ்ட், ப்ரெசென்ட் அண்ட் ஃப்யூச்சர் இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். எப்படின்னா, ஒரு சைக்கிளில் போகிறோம், ஒரு பிரிட்ஜ் மேலேயோ இல்லை ஒரு ரோட்டில் போகிறேன். இங்கேருந்து இது வரைக்கும் நான் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கும்போது இதுதான் பாஸ்ட், சாரி இதுதான் ப்ரெசென்ட், இது வந்து ஃப்யூச்சர். ஓகே, இங்கே நான் போய் சேர போகிறது ஃப்யூச்சர். இன்னும் நான் போய் சேரல, ஆனால் நான் போய் சேர போகிறேன்றது மைண்டில் இருக்குது. ஓகே, ஸோ போய் சேர்ந்தால் தான் அது, இங்கே போய் சேர்றது தான் வந்து ரியல். இங்கே இருக்கும்போது இதை நான் யோசித்து பார்த்தேன்னா அது ரியல் கிடையாது, நானாக தான் நினச்சி பார்க்குறேன். ஸோ it's a மாயா. நான் நினச்சி பார்க்குற விஷயம் மாயா. நான் இங்கே இருக்கிறத மட்டும் திங்க் பண்ணேன்னா, ப்ரெசென்ட்டில் இருந்தேன்னா அது மாயா கிடையாது, நான் ப்ரெசென்ட்டில் இருக்கேன், அது ரியல். ஓகே, இங்கேருந்து நான் இங்கே போயிட்டேன் நடுவில், இப்போ இங்கே இருந்தேன் பாஸ்ட்டில். ஓகே, பாஸ்ட்டில் இருந்தது இப்போ இல்லை, இங்கே ப்ரெசென்ட்டில் இருக்கேன், இங்கே தான் இருந்தேன். ஸோ நான் இங்கே இருந்தேன் அப்படின்னு நான் திங்க் பண்ணேன்னா அது வந்து நான் பாஸ்ட்டு திங்க் பண்ணுறேன், it's not real, அங்கே நான் இல்லை. ஸோ அது நான் தப்பானத விஷயத்த பொய்யா நான் திங்க் பண்ணுறதுனால அது வந்து ஒரு இல்யூஷன், மாயா. ஸோ இங்கே நான் இருக்கும்போது நான் இங்கே இருக்கிறத மட்டும்தான் திங்க் பண்ணணும், அதுதான் வந்து ரியலான ஒரு லைஃப். ஸோ இங்கேருந்து நான் இன்னும் இங்கே போகணும், அங்கே போவேன் அப்படின்னு திங்க் பண்ணேன்னா அது வந்து future, it's not real, it's not happen yet, இன்னும் நடக்கவே இல்லை, அதனால் அது ரியல் கிடையாது. ஸோ அதுவும் தப்பு, அதுவும் வந்து பொய். ஸோ பாஸ்ட்டும் பொய், ஃப்யூச்சரும் பொய், ப்ரெசென்ட்டில் இருக்கிறது மட்டும்தான் மெயின். அப்படின்னா ப்ரெசென்ட்டில் இருக்கிறது மட்டும் மெயினாக அப்படின்னா ப்ரெசென்ட்டில் நம்ம தாட் என்னவாக இருக்குன்றது தான் முக்கியம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து இந்த கண்ணாடியை எடுக்கிறேன், இது ப்ரெசென்ட்டில் இப்படி ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா நான் எடுக்கிற மூமெண்ட்டும் ஓப்பன் பண்ணுற மூமெண்ட்டும் மட்டும்தான் என் மைண்டில் இருக்கணும். ஆனால் நான் வீட்டில் என்ன பாஸ்ட்டில் என்ன பிரச்சனை நடந்து ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுதுன்னு நினச்சிட்டே இதை ஓப்பன் பண்ணேன்னா I am living in Maya. Okay, that is Maya. Okay, but இதை ஓப்பன் பண்ணுறேன், இது இப்படி ஓப்பன் ஆகுது, இது ஓப்பன் ஆகுது, அதுதான் நேச்சர். நேச்சராக ஒரு மரம் அசையுதுன்னா இப்படி அசையுது, இப்படி அசையுதுன்னு மட்டும் நம்ம பார்த்தோம்னா அது நேச்சர். என்ன இந்த மரம் எப்படி இருக்குது, இலையெல்லாம் எப்படி இருக்குது, இந்த மரம் என்ன மரமாக இருக்கும், மரத்துக்கு ஒரு பேர் வச்சு அது ஆலமரமா அரச மரமா, இதெல்லாம் வந்து நம்மளோட பெர்செப்ஷன். It's all illusion. Okay, நம்மளோட பர்செப்ஷனில் இருக்கிற எல்லாமே இல்யூஷன். நம்ம எதுக்கெல்லாம் பேர் வச்சுருக்கோமோ அது எல்லாமே இல்யூஷன். எதெல்லாம் ஆப்ஜெக்ட்ஸோ அதெல்லாம் illusion. Even thoughts are object. இப்போ நான் இங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். நானும் என் டாட்டரும் வந்து டூர் போன ஃபோட்டோ. ஓகே, இதை ஏன் வச்சுருக்கேன்? இது வந்து ஒரு past. Okay, it's not real. Okay, எனக்கு ஃபோட்டோவில் பார்க்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் தெரியிறோம், but it's not real, it happen before. நாங்கள் அந்த இடத்துல இல்லை, இப்போது இந்த ஃபோட்டோவில் தான் இருக்கோம். அந்த வியட்நாமில் இல்லை, இப்போ சென்னையில் இருக்கேன். சென்னையில் இருக்கிறது தான் ரியல். வியட்நாமில் இருந்தது போய் இருக்கும்போது அது உண்மையாக இருந்தது. பட் இப்போ நான் இதை பற்றி யோசித்தேன் அப்படின்னா, இப்போ நான் சென்னையில் இருந்தாலும் my mind is thinking about how நான் இங்கே வியட்நாமில் இருந்ததை பற்றி திங்க் பண்ணேன்னா my mind is living in Maya அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த ப்ரெசண்ட்லேயே நான் வந்து ப்ரெசண்ட்டில் வாழாமல் மைண்டை பாஸ்ட்டுக்கு அமிச்சிட்டேன். இது நல்ல ஒரு மெமரியாக இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட மெமரியாக, ஒரு பிரச்சனையான ஒரு விஷயங்களாவோ எதாக இருந்தாலும் அது வந்து ஒரு மாயா, பாசிட்டிவாக நெகட்டிவ். அதே மாதிரி ஃப்யூச்சரை பற்றி நான் திங்க் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இது வந்து வியட்நாம் போயிட்டு வந்தது. அடுத்தது நாங்கள் ஒரு தாய்லாந்து போக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். தாய்லாந்து நான் இன்னும் போகவே இல்லை, டிக்கெட் மட்டும் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம். தாய்லாந்து போகிறதுக்கு முன்னாடியே நான் தாய்லாந்து போனால் எங்கெல்லாம் போக போகிறோம், அந்த பீச்செலாம் போகலாம், அங்கே முயத்தாய் பண்ண போகிறோம், தாய் பாக்ஸிங் பண்ண போகிறோம், ஃபைட் பண்ண போகிறோம், ஃபைட்டில் வந்து இப்படிலாம் ஃபைட் பண்ணும் என் பொண்ணு அப்படின்னு நான் நினச்சாலும் சரி, அவள் நினச்சாலும் சரி, இந்த ரிங்கு போனோன்னா முதல்ல நான் இந்த பஞ்ச் பண்ணோம், அந்த பஞ்ச் பண்ணோம் அப்படின்னு நினச்சா இது எல்லாமே மாயா. பட் இப்போ நான் இங்கே இருக்கேன், இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஜாப் கிராஸ் பண்ணுறேன், அப் கட் பண்ணுறேன், என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறேனோ அது ப்ரெசென்ட்டில் மைண்டை வச்சு பண்ணும்போது you are being in real life. அதை அப்படியே ஃபாலோ பண்ணினே போகும்போது அது நீ தாய்லாந்து போகிற வரைக்கும் எல்லா மூமெண்ட்லேயும் நீ அதே ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி, இப்போ நான் ட்ரைனிங் பண்ணேன், படிக்கட்டு இறங்குறேன், படிக்கட்டு இப்படி இருக்குது, படிக்கட்டு இப்படி இருக்குன்னா நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. படிக்கட்டில் இறங்குறேன், என் பாடி வந்து இப்படி வேலை செய்யுது. போய் பைக்கில் ஏறி உட்காரேன், பைக்கில் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், கிளச் அமுக்கிறேன், ஓகே, கியரை போடுறேன், கியர் போடும்போது கியரை போடுறேன், ஓகே, போஸ்டர் இப்படி இருக்குது, நான் நேராக உட்காந்துருக்கேன், இல்லை பெண்ட் ஆகிறேன், இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் வந்து பார்த்தீங்களா. இதுதான் வந்து ரியலான லைஃப், ப்ரெசென்ட்டில் வாழுது. ஓகே, ஒரு பம்பில் ஏறுது, ஸ்பீட் பம்ப்லனா ஏறுது இறங்குது, அதை வந்து we have to feel that bump, ஏறி இறங்குது. So you feel that, then you are in the present. ஆனால் ஏதோ ஒரு திங்க் பண்ணிக்கிட்டு டமால்னு அடிக்கும் ஸ்பீட் பிரேக்கரில். ஓகே, ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா it also affect your body, அந்த ஸ்பீடாக இது பண்ணுறதுனால ஸ்பைனில். But still you are in not in the present. ஏதோ ஒன்று திங்க் பண்ணுறோம், மாயாவில் இருக்கும். ஓகே, இல்யூஷன் லைஃப்பில் இருக்கும். இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறது, அது பாஸ்ட்லேருந்து நடந்ததாக இருக்கலாம், ப்ரெசென்ட்டில் நடக்க போகிறதா இருக்கலாம். இது நடந்த விஷயங்கள் எதுவுமே இப்போ கிடையாது. ஓகே, நடக்க போகிற விஷயங்கள் எதுவுமே இப்போ கிடையாது. Okay, so only the present is the real. ப்ரெசென்ட்டில் நம்ம மைண்டு எதில் என்ன பண்ணுறோமோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் தான் we are living in a real life. Okay, இப்போ நான் ப்ரெசென்ட்டில் இருக்கேன்னா இங்கே இருக்கேன், நான் இப்போ என் பொண்ணை பற்றி திங்க் பண்ணுறேன் அப்படின்னாலே that is not, I am not in real life, I am living a Maya. என் பொண்ணு என் அப்படின்னு சொல்கிறதே ஒரு மாயா. ஏன்னா என்னன்றது எங்கே இருக்குது? இதெல்லாம் வந்து மைண்ட் இருக்கு இல்லையா, மைண்டுக்குள்ளே தான் எல்லா மெமரியும் இருக்குது. ஓகே, ஸோ ஈகோ, மெமரி எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாமே ஆப்ஜெக்ட்ஸ். ஓகே, ஒரு பொருள், அதாவது தாட்ஸ் கூட எண்ணங்களும் ஒரு பொருள் தான். அதாவது எதுக்கெல்லாம் is IS போட்டு பேசுகிறோமோ அதெல்லாம் வந்து ஒரு பொருள். Okay, my body is, my mind is, my thought is, my thinking is. Okay, I am anger. Okay, I am சொல்கிறதும் அப்படி தான். Okay, I am angry, I am sad, I am sorrow, whatever, I am stressful. இதெல்லாமே வந்து மாயா. It's all not real. Okay, but we think it's real, that's why we are suffering. இதெல்லாம் ரியல் நினைக்கிறதுனால தான் சஃபர் பண்ணுறோம். ஏன் அந்த ரியலாக நினைக்கிறோம் அப்படின்னாலே, we are not in the present. ப்ரெசென்ட்டில் நான் இப்போ படுத்திருக்கேன்னா என் பாடி இப்படி படுத்திருக்கு நினச்சா மட்டும்தான் இந்த ஆங்கிளில் இருக்குது, ப்ரீத் பண்ணுறேன், ப்ரீத் அவுட் பண்ணுறேன், இதை மட்டும் நான் திங்க் பண்ணால் தான் நான் ப்ரெசென்ட்டில் இருக்கேன். See, I am telling it, but நான் சொல்கிறதுனால நான் செய்கிறேன் இல்லை. நேற்று நான் 1:30 மணிக்கு தான் தூங்கினேன் ஃபுல்லாக. நேற்று ஒரு டெத் போயிட்டு வந்தேன், என்னோடய மாஸ்டர் டெத்தில், one of the master. So அந்த தாட் மெமரிஸ் வந்துட்டு அந்த எதுலேருந்து வந்தது, ஒரு டப்பா மாதிரி ஒரு, சி it's not டப்பா மாதிரிலாம் இருக்காது, ஒரு மனத்துக்குள்ளே இருக்கிற மெமரிஸ்லேருந்து எல்லா ஞாபகங்களும் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது. ஏன்னா நான் ப்ரெசென்ட்டில் இல்லை. நான் ட்ரை பண்ணேன், எனக்கு இந்த இதெல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாம் ட்ரை பண்ணேன், but it's not working. It will work, but we have to practice it every day for years. ரொம்ப பல வருஷங்களுக்கு இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி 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 பண்ணால் தான் அதை வந்து நம்ம உண்மையான வாழ்க்கையில் வாழ முடியும், மாயாவில் இல்லாமல். ஓகே, ஸோ என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் மட்டும்தான் இருக்கணும். இப்போ சாப்பிடும்போது அதே மாதிரி தான் நம்ம மொபைல் பார்க்காம சாப்பிட்றதில்ல. ஓகே, மொபைல் பார்த்துட்டு சாப்பிட்றோன்னா இது பாஸ்டில் இருக்க மாட்டோம், ப்ரெசென்ட்டில் இருக்க மாட்டோம், பட் ஏதோ ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனால் ஃபோக்கஸ் அந்த மொபைலுக்குள்ளே இருக்கிற வீடியோவில் தான் இருக்குமே தவிர நீ சாப்பிட்றதுல இருக்காது. ஸோ அதனால it's not good சொல்லுவாங்க, அதனால தான். ஓகே, ஸோ சாப்பிட்றேன்னா என் கை இப்படி அசையுது, வாய் இதுவாகுது, அந்த சுவைகள் இதெல்லாம் நீ வந்து கரெக்டாக என்ஜாய் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அது you are in the present. That is God. Okay, nature is God. Okay, பிரம்மன் சொல்லுவாங்க வேதாந்தால. ஸோ உலகம், இந்த யூனிவர்ஸ் எல்லாமே வந்து பிரம்மன். ஓகே, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறது அதுதான். எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்மளுக்குள் நம்ம தான் எல்லாத்துலேயும் இருக்கோம். ஓகே, ஸோ அதை நம்ம ப்ரெசன்ட்லேருந்து வாழ்ந்தோம்னா we will live as a Brahman, அதாவது கடவுளாகவே வாழ்வோம், அந்த படைப்பாகவே வாழ்வோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், போலியாக நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டியை வச்சுக்கிட்டு இது மாதிரி எப்பயுமே சொல்கிறது தான், என்னோடய பேர் இது, என்னோடய ஜெண்டர் இது, ஓகே, என்னோடய வேலை இது, என்னோடய ஃபேமிலி இது, எனக்கு இந்த அம்மா இருக்கா, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, பையன் இருக்கான், பொண்ணு இருக்குது, ஒய்ஃப் இருக்குது, ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, வீடுகள் சொந்தமாக இத்தனை வீடு இருக்குது, இத்தனை கார் இருக்குது, இது எல்லாமே மாயா. நீ எவ்வளோ பெரிய கார் வச்சுருந்தாலும் அது மாயா தான், it's not real. Lamborghini வச்சுருந்தாலும் அது மாயா தான். குழந்தைங்க தள்ளு வண்டி ஓடின்னு போகுது பார்த்தியா, அதுவும் மாயா தான். Okay, so there is no different. Lamborghini வச்சவனுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இதுலேருந்தே தெரியுதுல்ல, you are in Maya, you are in illusionary life. Okay, Lamborghini வச்சுக்கிறவனும் பிச்சைக்காரன் இங்கே வந்து கால் கை இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு போவாங்க இல்லையா, அதுவும் ஒரே தான். ஆனால் நம்மளோட perception, we are thinking that oh is rich person, ரொம்ப பணக்காரன், அவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்போம். இவன் வந்து பிச்சைக்காரன், இவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்போம் இல்லையா, பிரித்து பார்ப்போம் இல்லையா. That is Maya. Okay, இதை நம்ம பார்க்காம ப்ரெசண்ட்டில் பார்த்தா எப்படி பார்ப்போம்? ஒரு கார் இருக்குது, அது பேர் தெரியாது. ஓகே, காருன்னே நம்ம சொல்ல மாட்டோம். ப்ரெசண்ட்டில் இருந்தால் இந்த மெமரியெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தால், அந்த மனம்ன்ற உள்ளுக்குள்ளே இந்த லேம்போர்கினின்றது எனக்கு எப்படி தெரியும்? ஏற்கனவே நான் கேள்விப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் மனசில் ஒரு மெமரியாக சேர்ந்துருச்சு. பணக்காரன் அப்படின்ற ஒரு வேர்டு எப்படி தெரியும்? எனக்கு ஏற்கனவே இருந்த கேட்டு எடுத்த இன்ஃபர்மேஷனை நான் அந்த மனசுக்குள்ளே போட்டேன் ஒரு மெமரியாக. நான்றது எனக்கு எப்படி தெரியும்? இதுவும் சொல்லி கொடுத்தாங்க குழந்தையா இருக்கும்போதே. டேய் நீ மணிகண்டன்டா, உன் பேர் மணிகண்டன், நீ ஆம்பளை பையன், நீ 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 அப்படின்னு நான் அப்படின்றதையும் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து அவங்கள சொல்லிக்கும்போது நான் சொல்லுவாங்க. அப்போ நான் பேசும்போது நான் தான் சொல்லணும் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு பழக்கமாயிடுச்சு. அதுவும் ஒரு memory. It's all Maya, illusion, பொய்யான விஷயங்கள். அம்மா அப்பா தாத்தா பாட்டி பொண்டாட்டி பிள்ளைங்க நான் நீ எல்லாமே பொய் தான். ஓகே, இந்த பொய்யெல்லாம் இல்லாமல் ஒரு மெமரியை யூஸ் பண்ணாமல் வாழ்ந்தால் தான் அது உண்மையான வாழ்க்கையில் வாழும். அப்படி வாழ்ந்தாலே நீ கடவுள் தான். ஓகே, அதுக்கப்புறம் நீ வந்து ஜபம் பண்ண தேவையில்லை. இப்போது ஓம் சொல்ல சொல்கிறாங்க, ஒரு மந்திரம் சொல்கிறாங்க, ஸ்தோத்திரம்லாம் ஏதோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓம்ன்ற ஒரு வார்த்தை இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம பேசுகிறதெல்லாம் ஓகே தான். But still it's a memory in our mind. எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, டிவியில் சொன்னாங்க, நியூஸில் சொன்னாங்க, இதில் ஒரு ப்ரோக்ராம் சொன்னாங்கன்னு வச்சுக்கலாமே. ஓம் சொன்னால் இந்த ஒரு இது இருக்குது, இதை சொன்னால் வந்து நீங்கள் சேன் பண்ணால் உங்களுக்கு மைண்ட் வந்து காம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொன்னால், இந்த ஓம்ன்றது ஒரு மெமரியிலேருந்து தான் எடுக்கிறேன். ஓகே, ஆனால் இட்ஸ் இதுவும் மெமரி தானே. மற்றதெல்லாம் திங்க் பண்ணால் வந்து இல்யூஷன்ற இதுவும் மெமரியிலேருந்து தானே எடுத்து பேசுகிறோம். அப்போ ஓம் ஓம்னு சொல்கிறோம், அப்போ அதுவும் தானே இல்யூஷன் அப்படின்னா, சி ஆன்மீகம்ன்றதும் இல்யூஷன் தான். But that is the better understanding to become God. Okay, அதாவது இது ஒரு டூல் மாதிரி ஆன்மீகம்ன்றது. அதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரெசென்ட்டில் வாழ முடியும். ஓகே, இந்த ஓம் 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 சொல்கிறேன்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஓம்ன்ற வார்த்தையை நான் சொல்லும்போது ஒரே ஒரு ஃபோக்கஸில் இருக்கும் அந்த. பட் ஸ்டில் ஓம் ஓம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து பல தாட்டுங்க வந்துகிட்டே இருக்கும். வேறு தாட்லாம் இருக்கும், ஆனால் வாய் மட்டும் ஓம் ஓம்னு சொல்லிகிட்டு இருக்கும். எனக்கு கூட சம்டைம் அந்த மாதிரி நிறைய நிறைய டைம் நடக்கும். ஸோ அப்போ கூட பாருங்களேன், நான் ப்ரெசென்ட்லேயே இல்லை. அந்த ஓம் ஓம் சொல்கிறதே ப்ரெசென்ட்டில் இருக்கணும், அந்த ஓமில் மட்டும் கவனிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஓம் ஓம் சொல்கிறது. அதே மாதிரி தான் எல்லா மந்திரங்களுமே. ஸோ ஆனால் அந்த மந்திரத்தை சொல்லும் போதே நம்ம தாட் வந்து வேறு எதுலேயும் இருக்கும். எதையோ பார்த்துட்டே இருப்போம், மந்திரம் சொல்கிறோம், கண்ணை திறந்து கடவுளை மட்டும் பார்க்காம, ஐ மீன் அந்த பொம்மையை மட்டும் பார்க்காம, அந்த பொம்மையை பார்க்குறேன்னா கூட அதுக்கு ஒரு நான் பேர் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சிவன், இது வந்து கிருஷ்ணா, கிருஷ்ணா பார்த்துன்னு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்கிறேன்னா, அங்கே உனக்கு already you have a perception there that is the God, அது பேர் கிருஷ்ணா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குது, இது பேர் சிவன், இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. இதெல்லாம் நான் பர்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னாலே you are in Maya.
Okay, but இதெல்லாம் ஒரு டூலாக வச்சுக்கிட்டு you have to practice, then you should come out of it to be the real nature, real Brahman. Okay, அதுக்கப்புறம் எனக்கு அந்த சிவன் ஃபோட்டோ தேவைப்படக்கூடாது, கிருஷ்ணர் ஃபோட்டோ கிருஷ்ணர் பொம்மையோ தேவைப்படக்கூடாது. அதெல்லாம் இல்லாமலேயே அந்த சாண்டிங்லாம் பண்ணாமலேயே I have to be in the present. Okay, எனக்கு தெரியணும் ப்ரெசென்ட் இல்லைன்னா நான் என்ன பண்ணும், ஒன்றுமே கைட்ட வேணாம். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறேன்னா கை இப்படி அசைக்கிறேன்னா எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு அசைக்கிறேன். நான் வீடியோலாம் போடக்கூடாது. So I won't be in the present. ஏன்னா நான் I'm using my memory to talk with you. ஒரு ஒரு வார்த்தையும் என்னோட மைண்டுன்ற பாக்ஸ்குள்ளே இருக்கிற மெமரியை யூஸ் பண்ணி தான் நான் பேசுகிறேன். லாங்குவேஜ் அப்படின்றதே அ ஆ இ ஆ அந்த ஒரு வார்த்தையத்தாலே இட்ஸ் இந்த memory someone else told you, taught you that. Okay, யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து வந்த மெமரி. ஸோ அந்த மெமரியை எடுத்து நான் ஏதாவது யூஸ் பண்ணாலே அது வந்து மாயா தான். It's not real. யாருமே உனக்கு எதுவுமே சொல்லி தராமல் நீ நேச்சுரலாக பிறந்தது உடனே உனக்கு என்னெல்லாம் கடவுளாக கொடுத்தாரோ அதை மட்டும் நீ பண்ணனா அப்போ நீ காடாக தான் இருப்ப. உனக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க? ஒரு ஈவன் அனிமல்ஸ் கூட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த மாதிரி நீ வேட்டையாடுறதுக்கு சொல்லிக் கொடுக்கும், சாப்பாடு எப்படி கலெக்ட் பண்ணணும்லாம் சொல்லிக் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்தாலும் அதை வந்து மெமரியாலாம் வச்சு செய்யாது, அது ஒரு இன்டெலிஜென்ஸாக செய்யும். ஓகே, வேலையை அதுக்கு சாப்பாடு பசிச்சுதுன்னா இதை போய் எடுக்கணும் சாப்பிடணும்னு தெரியும். குழந்தைங்க சொல்லிக் கொடுக்கலனா கூட அந்த அம்மா அப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்கலனாலும் அதால் அதை வந்து கற்றுக்க முடியும். அதுக்குள்ளே எல்லா இன்டெலெக்ட்டும் இருக்குது, நம்மளுக்குள்ளேயும் இருக்குது. யாருமே சொல்லிக் கொடுத்து நம்ம வாழணும்னு அவசியம் கிடையாது. சொல்லிக் கொடுக்கறதுனால தான் நம்ம வந்து மாயாலேயே இருக்கோம். ஒருத்தர் வந்து மாயாவை கற்றுக்கிட்டு வாழ ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தா நம்ம எதில் வாழ்வோம்? மாயாவில் தான் வாழ்வோம் இல்லையா? ஸோ அதுதான் நடக்குது நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே. ஓகே, அம்மா அப்பா அப்படின்றது ஒரு பொய்யான விஷயம். அந்த பொய்யான விஷயம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற பொய்யான வாழ்க்கையெல்லாம் கற்றுக்கிட்டு திருப்பி நம்ம பொய்யாவே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம we are not in present, nobody is in present. நான் என் பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டனாலே நான் என் பொண்ணுக்கு இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் பொய், என்னுடைய பொய், பொண்ணுக்கு பொய், ஏதோ ஒன்று வாங்கி தர போகிறேன்னு வச்சுக்கோங்க, கார் வாங்கி தர போகிறேன்னு சொன்னால் கார் போய் வாங்கி தர போகிறேன்ற வேலையும் போய். ஏன்னா ப்ரெசென்ட்டில் இருக்கிறது மட்டும்தானே உண்மை. நான் வாங்கி தர போகிறேன்னு சொல்கிறது ஃப்யூச்சர். ஓகே, பட் அந்த வார்த்தைகள் எல்லாமே மெமரியிலேருந்து எடுத்ததுனால எல்லாமே போய் தான். மைண்ட்னு ஒரு விஷயத்த யூஸ் பண்ணாமல், அந்த ஃபோக்கஸ்டாக மைண்டை யூஸ் பண்ணாமல் கான்ஷியஸை மட்டும் யூஸ் பண்ணுறது தான் வந்து real life. Okay, simple. மைண்டை யூஸ் பண்ணி வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அது வந்து it's not real, it's Maya. That is Maya, matrix எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், இல்யூஷன். ஓகே, ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு இதை அனலைஸ் பண்ணி, I don't know how many years I will take to come to that state. That's my ambition. Okay, I want to live like that. கொஞ்சம் கொஞ்சமாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இது வந்து சடனாக பண்ணுற வேலை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக you have to detach from everything. Okay, family, job, money எல்லாத்துலேருந்து டிட்டாச் பண்ணணும். We have to be ready To be in solitude. So நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம மனுஷனாக பிறந்ததே வந்து சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு தான், எல்லோரும் கூடயும் சேர்ந்து வாழறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீ மனுஷனாக வாழணுன்னா அப்படி தான் இருக்கணும். ஆனால் நம்ம மனுஷன் இல்லை அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. மனுஷன் அப்படின்றது ஒரு வேர்டு, ஒரு மெமரி மைண்டில் யாரோ ஒருத்தர் கொடுத்தது. Okay, we are the God. Okay, காடுன்றது தான். அப்போ நீ சொல்கிறது வந்து ஒரு மெமரி தானே அதுவும் அப்படின்னா, காடுன்றது யாரும் சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஓகே, நீ மனுஷன்றது தான் ஒருத்தர் சொல்லிக் கொடுத்து நீ கேட்டு போன. காடுன்றது யாருமே சொல்லிக் கொடுக்காம இருந்தால் நீ நார்மலாக காடுன்றதே உன் மைண்டில் வராது. ஓகே, ஒரு ஆடு மாடுங்கள்லாம் வந்து அதுவும் காடு தான். ஆனால் அது காடெல்லாம் தெரியாது, தெரியவும் தேவையில்லை. அது போவோம், புல்லை சாப்பிடும், சாப்பிட்டதுக்கு என்ன பண்ணுமோ அது பண்ணும். ஓகே, அதோட நேச்சுரலாக என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யும். அது ப்ரெசென்ட்டில் தான் இருக்கும். That will not think about past, that will not think about the future. Okay, அந்த சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் மட்டும்தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த சேவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்றது பாஸ்ட்ன்றது வந்து இருக்காது, இன்டெலிஜென்ஸ் இருக்கும் அதுங்களுக்கு. ஓகே, அது வந்து ஆக்சுவலாக அதுங்க தான் காடாக வாழுது. எனக்கு ஒன்று புரியல ஒரு கான்செப்ட். எல்லாருமே வந்து ஹியூமன் தான் பெருசு, ஹியூமன் தான் எல்லாத்தையோட பெஸ்ட்டுன்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் animals are better than human அப்படின்னு நினைக்கிறேன் spiritually. Okay, they are living like a god actually. அப்புறம் வந்து பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸ், அது வந்து பெட்டர் காடாக வாழுது. ஏன்னா அதுக்கு வந்து பாஸ்ட் மெமரிஸு அதெல்லாம் கிடையாது, ஐடென்டிட்டி கிடையாது, ஈகோ கிடையாது, அகங்காரம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒன்று தான், வேறு டிஃப்ரெண்ட் டேர்மில் சொல்கிறேன். ஸோ அகங்காரம் கிடையாது. நான் என்னோடய பேர் வந்து ஆலமரம்னு எந்த மரம்னு சொன்னது கிடையாது. அதுங்களுக்குள்ளேயும் மெமரி இருக்காது. தேடி பார்த்தா என்ன சயின்டிஸ்ட் தேடி பார்த்தாலும் நான் ஒரு ஆலமரம், நான் ஒரு பேனியன் ட்ரீன்றது உள்ளே இருக்காது, கன்ஃபார்மாக இருக்காது. ஆனால் நம்மளுக்குள்ளே மைண்டில் இருக்கும். நம்மள ஆனால் நோண்டி பார்த்து எடுக்க முடியாது, மைண்டில் இருக்கும். ஓகே, ஆனால் நம்ம திருப்பி திருப்பி அதை சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ அதனால் பிளான்ஸ் என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன், எதுவுமே எதிர்பார்க்காம நம்மளுக்கு கொடுக்குது எல்லாமே. ஓகே, நேச்சர்லேருந்து வந்தது நேச்சருக்கு திருப்பி கொடுக்குது. பட் நம்ம அப்படி கிடையாது. நேச்சர்லேருந்து வந்துட்டு நம்மளுக்கே நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லாத்தையுமே. ஓகே, மற்ற நேச்சரில் இருக்க எதையுமே மதிக்கிறதே கிடையாது ஃபஸ்ட் நம்ம. ஓகே, ஸோ இது எல்லாமே மாயா தான். ஏன்னா நம்ம அந்த ஈகோன்ற ஒன்றத்தை யூஸ் பண்ணுறோம், மைண்டுன்ற ஒன்றத்தை யூஸ் பண்ண வரைக்கும் நம்ம பண்ணுற எல்லாமே மாயா. நீ என்ன வேணால் பண்ணிட்டு போ, எவ்வளோ வேணால் பெருசாக இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு போ, என்ன வேணால் ஃபேமை சம்பாதி, உலகத்துலேயே பெரிய பணக்காரனாக இரு, உலகத்துலேயே ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இரு, உலகத்துலேயே பெரிய பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ஆளாக இரு, உலகத்துலேயே பியூட்டிஃபுல்லான ஒரு பொம்பளையாவோ ஆம்பளையாவோ இரு. ஓகே, என்ன வேணால் அனுபவிச்சுட்டு போ, உலகத்துலேயே எக்கச்சக்கமாக பணத்தை சம்பாதிச்சிட்டேன், எக்கச்சக்கமாக கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட்லாம் அனுபவிச்சிட்டேன் நிறைய. என்ன பண்ணாலுமே அது வந்து ஒரு பொய்யான ஒரு இல்யூஷனான ஒரு வாழ்க்கை தான். ஓகே, நீ நினைக்கலாம் அது உண்மை, நீ நினச்சனால அது உண்மை ஆகிடாது. Okay, your mind is thinking that your mind is enjoying that illusion. You are not your மைண்ட்ன்றது நம்மளுக்கு முதல்ல புரியணும். அப்போ தான் வந்து will come out of the mind.
ஸோ இதுதான் என்ன என்ஜாய் பண்ணுறோம் இதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம எப்படி ப்ரெசென்ட்டில் வாழறோன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி மெமரிஸை யூஸ் பண்ணாமல், புதுசாக மெமரிலாம் எடுக்காமல், ஓகே, வாழ்ந்தால் மட்டும்தான் இருக்கிற மெமரியெல்லாம் அழிக்க முடியும். அதுக்கே பல வருஷங்கள் ஆகலாம், பல மாதங்கள் ஆகலாம். நம்ம எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகி ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி we have to come out of everything. Okay, இதில் ஆம்பளை பொம்பளை இன்செக்யூரிட்டி ஃபீலிங் இது எல்லாமே வந்து மாயா தான். ஸோ முதல்ல நம்ம ஆம்பளை பொம்பளைன்றதை முதல்ல மறக்கணும். நான் பொம்பளையாக இருக்கிறதுனால என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, ஆன்மீகத்தில் வர முடியாது அப்படின்னா நினச்சிங்கன்னா தப்பு. நீ பொம்பளைன்னு நினைக்கிறதே தப்பு, அதுவே ஒரு மாயா. அதனால தான் you cannot come out of it. நம்ம ஒரு சோல், நம்மளுக்கு நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் we can reach that level, we can live in the present. Present மூமெண்ட்டில் வாழ முடியும். ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வாழ்ந்தாலே நம்ம we are nothing but God. Okay, so we have to practice for that. Okay, every time we have to practice. புதுசாக எந்த இன்புட்டும் எடுக்காமல் இருக்கணும், தேவையில்லாமல் எந்த மெமரி எடுக்காமல் இருக்கணும். ஒரு medias and TV, television and பேசுகிறது, மற்ற மனுஷங்கிட்ட பேசுறதையும் நம்ம கம்மி பண்ணணும். ஓகே, இன்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி உடம்புக்கு என்னெல்லாம் கேட்குதோ அதையெல்லாம் கம்மி பண்ணி, so take it's a big process. இதெல்லாம் வலியான ஒரு ப்ராசஸாக இருக்கும். இதை ஏன் வலியாக மாதிரி யூஸ் பண்ணுதுன்னா, மைண்டுக்கு வந்து இதெல்லாம் பழக்கமாயிடுச்சு, அடிக்ட் ஆகிடுச்சு. இந்த ரிலேஷன்ஷிப்ஸு, ஓகே, ஃப்ரம் பணம், வசதி, கம்ஃபர்டபுள் ஏசி அண்டு டெலிவிஷன், அப்புறம் வந்து ஃபுட்டு, செக்ஸ், எவ்ரி திங். Okay, இதெல்லாம் வந்து பழக்கப்படுத்திச்சு. அதுக்கெல்லாம் தேவைப்படுது, கண்டினியூவாக தேவைப்பட்டுட்டே இருக்குது. அதனால் நீ அதை விட்டு வெளியே போகணும்னு நினச்சாலே வந்து அதை ஒன்று போகக்கூடாது. அது துரத்தி துரத்தி உன்னை திருப்பி திருப்பி அதெல்லாம் அனுபவிக்க வச்சுட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அது எவ்வளோ பெரிய கல்பிரிட்டு. அது ஒரு அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணலைன்னா உங்களுக்கு காலி பண்ணிடும். ஓகே, காலி பண்ணணுன்னா நம்ம நினைக்கலாம், நம்ம என்ன எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி சாக போகிறோம் அப்படின்ட்டு. You will திருப்பி ரீபர்த் வந்துகிட்டே இருக்கும். அந்த மைண்டு தான் திருப்பி திருப்பி ரீபர்த் எடுத்துகிட்டே இருக்குது. நம்ம வேணால் வேறு பாடியில் இருக்கலாம், நம்மளுக்கு மெமரி இல்லாமல் இருக்கலாம். நம்ம போன ஜென்மத்தில் கஷ்டப்படுறோம், இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறோம், பட போகிறோமா இல்லையான்னு என்ன நம்மளுக்கு தெரியாது. But it will happen. Okay, திரும்பி திரும்பி ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். இதை புரிஞ்சிட்டு வாழ்ந்தோன்னா நெக்ஸ்ட் பிறவியில் அது அப்டேஷன் மாதிரி தான். ஓகே, ஒரு கம்ப்யூட்டரில் வந்து நம்ம ரேம் வந்து அப்டேட் பண்ணிட்டோம், 512 GBலேருந்து 1 TBயாக மாற்றிட்டோம் அப்படின்னா அது அப்டேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். திருப்பி நீ என்ன தான் அதில் மெமரியை போட்டு இது பண்ணாலும் அது அப்டேட் ஆன மெமரி ஜிபி அதிகமாக இருக்க. அந்த மாதிரி ஒரு அதேமாதிரி ப்ராசஸர் மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராசஸர், புது ப்ராசஸர் எப்படி வேலை செய்யுமோ அந்த மாதிரி வேலை செய்யும், எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படி தான். நம்ம எவால்வ் ஆகிட்டோன்னா, ஆகிட்டே இருக்கும்போது செத்துட்டாலும் திருப்பியும் எங்கே நம்ம விட்டோமோ அங்கேருந்து தான் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். So at least take it as the information. Okay, நிறைய குப்பை மெமரியோட இந்த நல்ல மெமரி போகிறது தப்பே கிடையாது. இதுவும் மெமரி தான், but still this is also illusion, but better illusion, இல்யூஷன்லேயே better. இப்போ கனவு இருக்கு இல்லையா, கனவுல நம்மளுக்கு தெரியும் நடக்கிறது எல்லாமே பொய் தான், உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கனவுல நம்ம நடக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ரியலாக இருக்கும். ஓகே, நம்ம சில டைம் கனவுல கையாசா இங்கேயும் கையாசிப்போம். ஓகே, அந்த அளவுக்கு நம்ம கனவு வந்து டீப்பாக ரியலாக இருக்குது. ஆனால் தூங்கி எழுந்தோடனே அது ரியல் கிடையாது, பொய், அது இல்யூஷன் அப்படின்னு தெரிஞ்சுது. அதுதான் மாயா. இப்போ நம்மளுக்கு அது ரியலாக தான் தெரிஞ்சுது, ஆனால் தூங்கி எழுந்தோடனே நம்ம அது பொய்ன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இதுவும் நம்மளுக்கு ரியலாக தான் தெரியுது, இதுவும் ஏன் ஏதோ ஒருத்தோட கனவாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து நம்மளோட கொஸ்டின். ஓகே, அதுதான் ரியல் ஆக்சுவலி. நம்மளோட கான்ஷியஸ்னஸ் இதை ட்ரீம் தான் பண்ணுது இப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து. ஓகே, அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இது எல்லாம் பொய் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாலே okay, will understand better and we will live better. நம்மளுக்கு தேவை என்ன? சஃபரிங் இல்லாமல் வாழணும், சஃபரிங் இல்லாமல் சாகணும், அதுதான் தேவை. ஓகே, ஸோ ட்ராமா எதுவுமே தேவையில்லை. ஓகே, நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதாவது ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் எப்படின்னா that is also drama. Okay, ஏன்னா அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது, இது பூஜை பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணாலே ஒரு ட்ராமா மாதிரி, ஒரு சீரியல்னு வச்சுக்கலாம். ஓகே, ஆனால் அதில் இல்லாமல் ரொம்ப ட்ராமா பண்ணுறோம், ரொம்ப மாயாவில் மாட்டின்னு முழிக்கிறோன்னா அது வந்து லைக் மெகா சீரியல், முடிவே கிடையாது, இழுத்து இழுத்துன்னு இழுத்து சாவடிப்போம், சாவடிச்சிடும் நம்மளை. ஓகே, ஸோ இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் எனக்கு நீங்கள் கேளுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மணிகண்டன்.